தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் மக்களுக்கு 194 டாக்டர்கள் இருப்பதாக புள்ளி விவரங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் சுகாதார கட்டமைப்பில் டாக்டர்களின் பங்கு மிக முக்கியமானது. அவர்கள் மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும், பெருகி வரும் நோய்களை தடுப்பதற்கும், அதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கும் மற்றும் சமூகத்தில் ஒட்டுமொத்த நலவாழ்வை மேம்படுத்துவதற்கும் முதுகெலும்பாக இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக தொற்று நோய்களை கட்டுப்படுத்துதல், தொற்று நோய் கண்காணிப்பு மற்றும் அதற்கான சுகாதார கொள்கைகளை வகுப்பதில் டாக்டர்கள் அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றி வருகின்றன. அந்த வகையில் கடந்த 2020ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் உலுக்கியெடுத்த கொரோனா தொற்று காலத்தில் டாக்டர்கள் உள்ளிட்ட சுகாதார கட்டமைப்பில் அங்கம் வகித்தவர்கள் பலரையும் அனைத்து மக்களும் கடவுளாகவே பார்த்தனர். சுகாதார கட்டமைப்பின் மைய புள்ளிகளாக பார்க்கப்படும் டாக்டர்கள் இந்தியாவில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் தங்களின் பங்களிப்பு மூலம் மக்களுக்கு தரமான மருத்துவ தேவையை உறுதி செய்து வருகிறார்கள். இருந்தபோதிலும் அதிகரித்து வரும் மக்கள் தொகை காரணத்தினால் போதிய டாக்டர்களின் எண்ணிக்கை இல்லாதது ஒரு கவலையளிக்கும் செய்தியாகவே உள்ளது. அதன்படி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வரையிலான ஆதார் அடிப்படையிலான மக்கள் தொகை புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இந்தியாவில் சராசரியாக ஒரு லட்சம் மக்களுக்காக பதிவு செய்யப்பட்ட 99 டாக்டர்கள் இருப்பதாக தெரியவந்துள்ளன. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலங்களிலும் இருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் ஒரு லட்சம் மக்களுக்கு எவ்வளவு டாக்டர்கள் இருக்கிறார்கள் என்ற விவரங்களும் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் மக்களுக்கு 194 டாக்டர்கள் இருப்பதாக தெரியவந்துள்ளன. அதுபோக இந்த மாநிலங்களின் பட்டியலில் ஒரு லட்சம் மக்களுக்கு கோவாவில் 298 டாக்டர்களும், கர்நாடகாவில் 207 டாக்டர்களும், கேரளாவில் 203 டாக்டர்களும், ஆந்திராவில் 198 டாக்டர்களும், இதுபோக மற்ற மாநிலங்களில் ஒரு லட்சம் மக்களுக்கு இரட்டை இலக்கத்தில் டாக்டர்கள் இருப்பதாக தெரியவந்துள்ளது.